என் தங்கப்பிள்ளையே, இன்று உன் தாயானவள் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கின்ற இந்த விஷயங்களை நீ என்னவென்று செவி கொடுத்து கேள். என் குழந்தையே, உன்னுடைய வீட்டில் இருக்கின்ற இந்த ஒரு பொருளை உடனடியாக அப்புறப்படுத்து. அதுவும் குறிப்பாக நான் சொல்கின்ற இந்த நபர் கொண்டு வந்து கொடுத்த இந்த பொருளை உடனடியாக நீ அப்புறப்படுத்தி விட வேண்டும். என் குழந்தையே, நல்லதற்காக கொண்டு வந்து கொடுத்த விஷயம் அல்ல. உனக்கு நல்லது நடக்கும் என்பதற்காக உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்த விஷயம் அல்ல. இது உன் வாழ்க்கையில் கெடுதலை செய்வதற்காகவும் வேண்டும் என்றே உனக்கு கஷ்டங்களை கொடுப்பதற்காகவும் மட்டுமே உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கப்பட்ட ஒரு பொருளாகும். அதனால் உடனே உன் அம்மா என்னுடைய வார்த்தைகளை கேட்டு இதை நீ செய்யும் பட்சத்தில் நிச்சயமாக ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு சரியாக நடப்பதை நீ என்னவென்று புரிந்து கொள்வாய். உனக்காக எப்பொழுதும் உன்னை தேடி வருகின்ற உன் தாயானவள் உனக்கு எடுத்துச் சொல்கின்ற நல்ல விஷயங்களை நிச்சயமாக நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ளும் நேரம் உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் சரியாக நடப்பதை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். எந்த இடத்திலும் எந்த ஒரு கஷ்டங்களுக்கும் நீ கட்டுப்படாமல் உன் வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை நீ நிறைவாக பெற வேண்டிய நேரம். சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இந்த வாழ்க்கையில் உன்னை இது போன்ற ஒரு காயத்தை நோக்கி தள்ளிவிட்டு விடுகின்றது. ஆனாலும் என் பிள்ளை தனக்குள் இருக்கின்ற எண்ணங்களினாலும் சிந்தனைகளினாலும் இதையெல்லாம் உன்னுடைய தெய்வத்தின் அருளினாலும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக கடந்து வந்து கொண்டுதான் இருக்கின்றாய். இனி என்ன நடக்கும், ஏது நடக்கும், அடுத்தது நம் வாழ்க்கை என்னவாக மாறும், என்ன விஷயங்கள் எல்லாம் நம் முன்னால் நின்று நமக்கு நல்லதை தரும் என்பது போன்ற பல கேள்விகளுக்கு உன்னிடத்தில் பல நல்ல பதில்கள் நிச்சயமாக இருக்கத்தான் செய்கிறது. என்னதான் இந்த வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்கள் ஒவ்வொன்றும் உன் முன்னால் வந்து நின்றாலும் அத்தனையிலும் இருந்து என் பிள்ளை நீ பெறக்கூடிய பல நல்ல விஷயங்களையும் சரியாக நீ என்னவென்று தெரிந்து கொள்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. உனக்காக நான் இருக்கும் பொழுது, உன்னை தேடி நான் வரும் பொழுது, எந்த இடத்திலும் என் குழந்தை எந்த வகையிலும் நீ உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையை கைவிடாமல் இருந்து விட்டாலே அது போதும். இனி எல்லா நேரத்திலும் நமக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற நன்மைகளை நீ நிச்சயமாக சட்டென்று புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நேரமும் என் பிள்ளை பட்ட கஷ்டங்களும் காயங்களும் போதும். இத்தனை நாளும் நீ பட்ட வேதனைகளும் துன்பங்களும் போதும். உனக்கென்று நான் கொடுப்பது எல்லாமும் உன்னை நிச்சயமாக பேரதிசயப்படுத்த வேண்டும். நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். ஒரு பொருள் உன் வீட்டில் இருக்கிறது, அது உனக்கு நல்லதற்கு அல்ல என்று நான் சொல்லும் பொழுது அதை நீ என்னவென்று செவி கொடுத்து கேட்க வேண்டும் அல்லவா? எப்பொழுதும் உன்னுடைய நன்மைகளை மட்டுமே என்னுடைய நோக்கமாக கொண்டு நான் இருக்கும் பொழுது என் பிள்ளை என்னுடைய பேச்சுக்கு நீ மதிப்பு கொடுக்க வேண்டும் அல்லவா?
நிச்சயமாக என்னை மதிப்பாயானால் அம்மாவின் வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு நல்லதை கொடுக்கும் என்பதனை நீ நம்புவாயானால் எதை பற்றியும் யோசிக்காமல் சட்டென்று இந்த பொருளை உன் இல்லத்தில் இருந்து அப்புறப்படுத்தி விடத்தான் வேண்டும். என் குழந்தையே, எதுவுமே சொல்லும் பொழுது கசக்கத்தான் செய்யும். ஆனால் அந்த விஷயம் நடந்தால்தான் உனக்கு புரியும். நாம் எப்படிப்பட்ட ஒரு சிக்கலுக்குள் சிக்கியிருந்தோம், எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைக்குள் நாம் தவித்திருந்தோம், நம்மை நம் தெய்வம் காப்பாற்றியது என்பதனை நீ அப்பொழுது நிச்சயமாக புரிந்து கொள்வாய். அதனால் எந்த நேரமும் என்னவென்றாலும் எல்லாவற்றிலும் உனக்குள் இருக்கின்ற நிலையை நீ என்னவென்று உணர்ந்து கொண்டாயானால், உன்னை பற்றி நீ யாரென்று புரிந்து கொண்டாயானால், நிச்சயமாக உனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் உனக்கு நான் சரியாக நடத்தி கொடுப்பேன் என்பதனையும் நீ தானாகவே தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, நம்மை பற்றி கவலைப்பட யாருமே இங்கு கிடையாது. ஆனால் நமக்கு ஒரு நல்லது நடந்து விடுமோ என்று கவலைப்படுவதற்கு இங்கு பலரும் இருக்கிறார்கள். நமக்கு ஒரு நல்ல காரியம் நடந்துவிட்டால் எங்கே நாம் இந்த வாழ்க்கையின் அடுத்த நிலைக்கு சென்று விடுவோமோ என்று சொல்லி வேண்டும் என்றே நமக்கு சோதனைகளை கொடுக்க இங்கு பலரும் தயாராக இருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு மத்தியில் எதை பெற நீ போராடுகிறாய் என்றுதான் உன் அம்மா எனக்கு புரியவில்லை. எந்த நிலையிலும் எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து நீ மன உறுதியை பெற்றுக்கொண்டாயானால் அடுத்தது என்னவென்று உனக்கு சிந்திப்பதற்கு நேரம் கிடைக்கும். ஆனால் உன்னை இவர்கள் சிந்திக்க விடுவதில்லை. உன்னை இவர்கள் அதிகமாக யோசிக்க விடுவது கிடையாது. வேண்டும் என்றே பல துன்பங்களை உனக்கு கொடுக்கத்தான் இவர்கள் தயாராக இருக்கிறார்கள். வேண்டும் என்றே பல சோதனைகளை உனக்கு உருவாக்கத்தான் இவர்கள் தயாராக இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது என்னவென்றும் ஏதுவென்றும் வாழ்க்கையில் நடக்கின்ற உண்மைகள் எல்லாமும் ஏதுவென்றும் என் குழந்தை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நிலையிலும் உன்னை அன்போடு அரவணைக்கவும் உனக்கான நம்பிக்கையை என்னவென்று உனக்கு உறுதிப்படுத்தவும் நான் வருகின்ற பொழுது என் பிள்ளை நீ எல்லாவற்றையும் சரியாக புரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. கலங்காத நேரம் நீ எப்பொழுதும் சரியானபடி நிறைவான வெற்றியை நிச்சயமாக பெற்றிட வேண்டும். உன் முன்னால் நிற்கும் இந்த தருணங்கள் உனக்கு எல்லாமும் சரியாக நடத்தி கொடுக்கும் நேரங்கள் என்பதனை நீ நிச்சயமாக என்றும் என்றென்றும் தெரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. உனக்காக உன் அம்மாவினுடைய அன்பு எப்பொழுதும் உன்னை தொடர்வதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி நான் வருவதை எப்பொழுதுமே நீ உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்று விதி இருந்தாலும் அவை அத்தனையையும் நான் நிச்சயமாக நல்லபடியாக மாற்றி கொடுத்திடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
எந்த நேரமும் நீ ஆசைப்பட்ட ஒவ்வொன்றையும் உனக்கு கிடைக்கும்படி நான் செய்திடுவேன் என்பதனையும் நீ மறந்து விடாதே. இத்தனை காலமும் என் பிள்ளை பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் சரியான பலன்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்க வேண்டிய நேரம். இந்த தருணத்தில் உன் வாழ்க்கையை அழிக்க பல சூழ்ச்சிகள் நடக்கிறது என்பதனை நான் தெரிந்து கொண்ட பிறகு அதை உன்னிடத்தில் சொல்லாமல் செல்ல முடியுமா? என் குழந்தையே, உனக்கு பிடிக்கவே பிடிக்காத ஒருவர், அது மட்டுமல்ல, நாம் எவ்வளவுதான் வெளியில் மற்றவர்கள் மத்தியில் அவர்களோடு நல்லபடியாக பேசுவது போல இருந்தாலும் அவர்களினுடைய செயல்பாடுகளில் எப்பொழுதுமே உனக்கு உடன்பாடு கிடையாது. அவர்கள் நடந்து கொள்கின்ற விதங்கள் எப்பொழுதுமே உனக்கு நல்ல புரிதலை கொடுக்காது. எப்பொழுதும் நீ அதிகப்படியான வேதனைகளைத்தான் இவர்களிடமிருந்து பெற்றிருக்கின்றாய். அதிகப்படியான கஷ்டங்களைத்தான் இவர்களிடத்தில் இருந்து பெற்றிருக்கின்றாய். அப்படி எப்பொழுதும் சுற்றி இருந்து துன்பங்களை கொடுத்திட்ட இந்த மனிதர்களை என் பிள்ளை நீ இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்களை கொண்டு அடையாளம் கண்டுபிடிக்கப் போகின்றாய். என்ன தெரியுமா? நமக்கு எந்த சூழ்நிலையிலுமே நல்லதை நினைக்காதவர்கள் திடீரென்று நமக்காக தெய்வத்திற்கு நாம் சன்னதிக்கு சென்றோம், அங்கே பிரசாதமாக கிடைத்தது என்று சொல்லி ஒரு பொருளை கொண்டு வந்து கொடுப்பதோ, தெய்வங்களின் புகைப்படத்தை கொண்டு வந்து உனக்கு கொடுப்பதோ என்று இது போன்ற காரியங்களை இவர்கள் செய்கிறார்கள் என்றால் நீ உடனே இவர்கள் நல்லவர்கள் என்று நினைப்பதை முதலில் நிறுத்திவிட்டு, இத்தனை நாளும் நம் வாழ்க்கையின் மீது இவர்கள் எந்த அளவிற்கு வன்மத்தை கக்க முடியுமோ அந்த அளவிற்கு வன்மத்தை கக்கிவிட்டு இப்பொழுது ஒரு விஷயத்தை நமக்கு செய்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அதை என்னவென்று நாம் உன்னிப்பாக கவனித்திருக்க வேண்டும். நீ சட்டென்று எந்த ஒரு முடிவிற்கும் வந்துவிடக்கூடாது. சட்டென்று இந்த சூழ்நிலையில் எந்த ஒரு முடிவையும் எடுக்கின்ற மனநிலைக்கு நீ வந்துவிடக்கூடாது. உனக்காக நான் இருக்கும் பொழுதும் சரி, உனக்காக நான் வரும் பொழுதும் சரி, உன்னோடு என்றும் என்றென்றும் நான் முன்னின்று உனக்கு ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்வேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, கலங்காத நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு ஒவ்வொன்றையும் சரியாக கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது இந்த தீய எண்ணங்கள் கொண்ட இந்த மனிதர்களிடத்தில் இருந்து உனக்கு இந்த வாழ்க்கை எதிர்மறையான விஷயங்களை தருகிறது என்றால் நிச்சயமாக அதனை உன் இல்லத்தில் நீ வைத்திருக்கலாமா? என் குழந்தையே, இப்பொழுது சில பிள்ளைகளுக்கு மனதில் குழப்பம் ஏற்பட்டிருக்கும். அம்மா, நீ ஏன் இப்படி சொல்கிறாய்? நான் ஒருவர் கொடுத்த புகைப்படம், ஒரு தெய்வத்தின் புகைப்படத்தை வைத்து என் வீட்டில் வணங்கி கொண்டிருக்கிறேனே, நான் என்ன செய்வது என்று என் பிள்ளை நீ கேட்கலாம். என் குழந்தையே, ஒன்றை மட்டும் சொல்கிறேன்.
நல்லவர்கள் தந்த பொருள் என்றால் வேறு, மனதில் வன்மத்தை வைத்துக்கொண்டு ஒருவர் தருகின்ற விஷயம் வேறு. ஏன் தெரியுமா? ஒருவர் மனதில் வன்மத்தை வைத்துக்கொண்டு எந்த ஒரு விஷயத்தை உனக்கு கொடுத்தாலும் அதில் அவர்களினுடைய எண்ணங்கள் தான் நிரம்பி இருக்கும். எதிர்மறையான எண்ணங்களை உனக்கு தர வேண்டும் என்று அவர்கள் நடத்திய நாடகமாக இருந்தால் அவர்கள் கொடுத்த பொருள் என்ன பொருளாக இருந்தாலும் சரி, அது உன் வீட்டில் இருக்கும் வரை அது எதிர்மறையான விளைவுகளைத்தான் ஏற்படுத்தி கொடுக்கும். அது எப்பேற்பட்டவர்களினுடைய புகைப்படமாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட தெய்வத்திடமிருந்து கொண்டு வந்த பிரசாதமாக இருந்தாலும் சரி, அதே நேரம் என் குழந்தை இதையெல்லாம் நாம் வைத்து வணங்கிவிட்டோம் என்றால் அது உனக்கு சாதகமாக மாறலாம். உன்னுடைய அன்பை கண்டு தெய்வமை சிலிர்த்து போகலாம். ஆனால் என் குழந்தையே, என்னதான் இருந்தாலும் இது எதிர்மறை உணர்வுகளை உனக்கு விதைப்பதற்காக உன் இல்லத்திற்குள் கொண்டு வந்து சேர்க்கப்பட்ட ஒரு பொருள் என்று தெரிந்த பிறகும் அந்த பொருளை அங்கு வைத்திருக்க ஒரு பொழுதும் நீ அனுமதிக்க கூடாது. இது ஒரு பொழுதும் உன் வாழ்க்கையில் நடக்க நீ நிச்சயமாக சம்மதிக்க கூடாது. சரி, இத்தனை நாளும் வைத்து விட்டோம், அந்த தெய்வத்தை நான் மனதார என் தெய்வமாக ஏற்றுக்கொண்டேன், அவர்களை நான் வணங்கவும் தொடங்கிவிட்டேன், இனி நான் என்ன செய்வது என்று என் பிள்ளை நீ கேட்கலாம். என் தங்கமே, அப்படி ஒரு எண்ணமும் உணர்வுகளும் உனக்குள் ஏற்படுகிறது என்றால் அந்த நேரம் நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? என் பிள்ளையே, எந்த ஒரு தெய்வத்தினுடைய புகைப்படத்தை உன் இல்லத்திற்குள் கொண்டு வந்து கொடுத்தார்களோ அந்த புகைப்படத்தை நீ மீண்டும் தனியாக சென்று வாங்கி அதனை உன் இல்லத்திற்குள் கொண்டு வந்து வைத்து நீ அவர்களுக்கு பூஜை செய்து வழிபடு. அதில் எந்த தவறும் கிடையாது. ஆனால் இவர்கள் இந்த சிந்தனைகளோடு தான் நமக்கு கொடுக்கிறார்கள், இப்படிப்பட்ட எண்ணங்களோடு தான் நம்மை தேடி வருகிறார்கள் என்று தெரிந்த பிறகும் நீ அந்த தவறை செய்யக்கூடாது என்றுதான் உன் அம்மா உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, எல்லாமும் நடந்தது நடந்து முடிந்ததாக இருக்கட்டும். இனிமேல் இது போன்ற காரியங்கள் நடக்காமல் நீ தடுத்து நிறுத்த வேண்டும். இனிமேல் இது போன்ற ஒரு விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடந்து விடாமல் நீதான் பார்த்து கொள்ள வேண்டும். யாரையும் இங்கு நம்பிவிட முடியாது. எப்பேற்பட்ட எண்ணங்கள் கொண்டவர்களையும் நாம் நிச்சயமாக உணர்ந்து விட முடியாது. யார் மனதில் என்ன எண்ணங்கள் இருக்கிறது என்பதனை அவ்வளவு எளிதில் புரிந்து கொள்ள முடியாது. அப்படி இருக்கும் நேரம் இந்த நொடி உன் வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று இருந்தாலும் அதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள முயற்சி செய். உனக்கு நான் ஒரு விஷயத்தை எடுத்துச் சொல்லிவிட்டேன். இந்த விஷயம் உன் இல்லத்தில் இருப்பதனால் அங்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது தெரியுமா? நீ எந்த செயலை செய்தாலும் அதில் உனக்கு தடங்கல்கள். நீ எப்படிப்பட்ட விஷயத்தை முன்னிறுத்தினாலும் அங்கு உனக்கு தேவையற்ற பிரச்சனைகள். உனக்கு நடக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் நடத்த விடாமல் அங்கு பல போராட்டங்கள் என்று ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களையுமே முன்னெடுத்து இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி கொண்டிருக்கும் பொழுது அத்தனையையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும் என்பதனை நீ எப்படி எதிர்பார்க்க முடியும்? வேண்டும் என்றே உனக்கு இன்னல்களை கொடுக்கின்ற இவர்களிடத்தில் இருந்து எப்படி நீ உனக்கான நம்பிக்கையை தேட முடியும் என் குழந்தையே? அதனால் முதலில் இது போன்ற விஷயங்கள் உள்ளே நுழைந்ததனால் உனக்கு ஏற்பட்ட பாதிப்புகளை நீ சற்று தெளிவாக சிந்தித்து பார்த்தாலே ஒருபோதும் இதற்கு நீ அனுமதி கொடுக்க மாட்டாய். நீ எந்த வகையிலும் மனதை வருத்தம் கொள்ள செய்யாது. இவர்கள் கொண்டு வந்து ஏதேனும் கொடுத்தால் அதை வேண்டாம் என்று முகத்தில் அடித்தார் போல சொல்ல யாருக்கும் மனது வராது. அதுவும் தெய்வத்திற்குரியது என்று சொன்னால் தானே நீ பெற்றுக்கொள்வாய். அப்படி ஒன்றை உனக்கு கொண்டு வந்து தரும் பொழுது அதை நீ பெற்றுக்கொள். ஆனால் அதை நீ ஒரு ஓரமாக வைத்துவிடு. அதனை நீ உன்னுடைய வீட்டிற்குள் பயன்பாட்டிற்குள் கொண்டு வராதே. அப்படி நீ வரும் பொழுது அது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மேலும் பல கஷ்டங்களை கொடுக்கலாம், மேலும் பல சோதனைகளை கொடுக்கலாம், பல துன்பங்களை கொடுத்து உன்னை காயப்படுத்தலாம். அதனால் இது போன்ற நேரங்களில் இது போன்ற விஷயங்கள் எதுவும் நடக்காமல் நீதான் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் சரியானபடி புரிந்து கொண்டு அடியெடுத்து வைக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எல்லா நிலையும் மாறட்டும், எல்லா மாற்றங்களும் உன்னை வந்து சேரட்டும். நீ தொடர்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை சரியான புரிதலுக்குள் கொண்டு வந்து நிறுத்தட்டும். இனி என்ன நடக்கிறது என்றாலும் ஏது நடக்கிறது என்றாலும் அத்தனையுமே உன்னை நல்லபடியாக மாற்றும். இதனை நீ உணரும் பொழுது இந்த வாழ்க்கை அழகானதாக மாறுவதை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இனி எந்த நேரமும் எந்த இடத்திலும் உனக்கான இந்த வாழ்க்கையை நம்பிக்கையோடு நீ பெற வேண்டிய நேரம் உனக்கு அத்தனையிலும் சந்தோஷம் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். தயங்காமல் இருந்தால் என்றுமே நீ சரியான பாதையில் உன்னுடைய வெற்றியை பெறாமல் எங்கும் செல்ல மாட்டாய் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். உன்னுடைய தயக்கம் இந்த வாழ்க்கையில் உனக்கு பல சோதனைகளை கொடுத்துவிடும். உன்னுடைய தெளிவு பல வெற்றிகளை முடிவு செய்யும். அதனால் என்ன வேண்டும் என்பதனை நீயே முடிவெடுத்துக்கொள். இதை அப்புறப்படுத்த வேண்டுமா அல்லது இது என்னை ஒன்றும் செய்யாது என்று நீ நினைப்பாயானால் அதற்கு மேல் அது உன்னுடைய விருப்பம். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.